வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வடபிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.
சுருட்டு புகைக்கும் போது மனிதர்கள் தம்மையே மறந்து விடுகிறார். இந்த வயதானவரை பாருங்கள், மெய் மறந்த நிலையில் எவ்வாறு அழகாக சுருட்டை வாயில் பிடித்து ஊதித் தள்ளுகிறார்.
இனிமே போயில சூப்பர் இருக்கு. எரிஞ்சோன்னா அந்த விபூதி மாதிரி விழும்.
புகைத்தல் உடல் நலத்திற்கு கேடானது என அரசாங்கம் பிரகடனம் செய்துள்ள போதிலும் புகைத்தல் பொருட்களின் உற்பத்திகளை அரசு ஆதரித்துக் கொண்டிருக்கின்றது. அரசிற்கு பெருமளவில் வருமானம் ஈட்டித்தரும் உற்பத்திகளில் புகையிலை சுருட்டு உற்பத்திகள் பிரதானமானவை.
இந்த சுருட்டு சுற்றும் தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் எவ்வளவு வேகமாகவும் நிதானமாகவும் சுருட்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சுருட்டு சுற்றுகின்ற கை நுணுக்கங்களை பார்க்கின்ற போது எமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. சுருட்டு சுற்றும் தொழிலாளர்கள் வெளியுலகத் தொடர்புகளை மறந்து புகையிலை மணத்துக்குள் தம்மை இசைவாக்கிக் கொண்டு தமது பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட வெள்ளைச் சுருட்டு எவ்வாறு எங்கள் சுருட்டானது?
அந்த ஆதியில இருந்து ஒல்லாந்தட்ட காலத்திலிருந்து இந்த தொழில், இது எங்கட தொழில் அல்ல, ஒல்லாந்தன் போர்த்துகீசன் கொண்டு வந்து ஆக்கப்பட்ட தொழிலே ஒழிய இந்த வெள்ளை சுருட்டு சிவப்பு சுருட்டு அதையிட்டால் வந்த ஒழிய இது தமிழந்த சுருட்டு என்ற ஆதியில கலட்டி அங்க கிட்டங்கிரி என்று சொல்லி ஒரு இடம் இருக்கு. அங்கதான் ஸ்டார்ட், அங்கதான் ஒல்லாந்த போர்த்துகீசர் காலம் முந்தி இருந்தது. அப்ப அங்க இருந்தான் வந்தது.
சுருட்டுக்களை சுற்றி நூலினால் கட்டியபின் அவற்றை அளவு கட்டை கொண்டு வெட்டுகிறார்கள். வேகமாக அவர்கள் கத்தரிக்கோலினால் வெட்டுகின்ற போது சீரான இடைவெளியில் அழகான ஒலி எழும்புகிறது. ஓரிடத்திலேயே அமர்ந்திருந்து வேலை செய்யும் இவர்களுக்கு அலுப்பு ஏற்பட்டால் அலுப்பை போக்குவதற்கு அரட்டைகளும் பாட்டுக்களுக்கும் இங்கு பஞ்சமில்லை.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எள்ளில் நல்லதிக்கும் யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல வண்ண கழுவள வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே.
முன்னைய காலங்களில் தொழிலாளர்கள் செய்திகள் கதைகளை கேட்டவாறு வேலை செய்ய வாசிப்பவர் என்று ஒருவரை நியமிப்பார்களாம். புதின பத்திரிகைகள் வாசிப்பதும் புராணக் கதைகள் படிப்பதும் தான் அவரின் வேலை. ஆனால் தற்போது அப்படி இல்லை. தற்போதெல்லாம் சுருட்டு கொட்டில்களில் வானொலி பெட்டிகளை நம்பித்தான் வேலை நடக்கிறது. இங்கு ஒரு பெரியவர் வேலை செய்தவாறே தேவாரம் பாட்டு என கலக்குகிறார்.
காசிக்கு போகும் சன்னியாசியுன் குடும்பம் என்னாவும் நீயோசி பட்டது போதும் பொன்னாலே இதை பட்டினத்தாரும் சொன்னாரே. காசிக்கு காசிக்கு போகும் பரதேசி.
யாழ்ப்பாணத்தில் புகையிலை உற்பத்திக்காக பிரத்யேகமான பிரதேசங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பிரதேசத்தில் உற்பத்தி செய்யப்படும் புகையிலைக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கிறது. ஒவ்வொரு பிரதேசத்திலும் புகையிலையை பதப்படுத்துவதற்கான பிரத்யேகமான முறைகள் இருக்கின்றன. இவ்வாறு வெவ்வேறு பிரதேச சுவைகளும் பதப்படுத்தல் முறைகளும் சேர்ந்து யாழ்ப்பாண புகையிலை என்ற ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் கொண்டிருக்கின்றன. அந்த தனித்துவ அடையாளம் இன்றும் பேணப்படுவதன் காரணமாக யாழ்ப்பாண புகையிலைக்கான சந்தை இப்போதும் வலுவானதாகவே இருக்கின்றது.
வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வடபிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.